Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்றைக்கி நம்ம முரல் ஃபிஷ்ஷில் முரல் ஃபிஷ்ஷோட ஃப்ரை பார்க்க போகிறோம், குழம்பும் பார்க்க போகிறோம். இந்த முரல் ஃபிஷ்ஷோட ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தியா, one K one and half K G கிட்ட மேலே இருக்குது இது.
ம். ஆ.
சரியா? இப்போ இதை என்ன பண்ணுவோம், எடுத்து டிஷ்ஷில் போட்டு அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு இதை முரல் ஃபிஷ்ஷுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது பாரு. இந்த எலும்பு இருக்குது பாரு, ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, அது பாரு, அதோட கலர் பாரு, காப்பர் கலர்ல இருக்கும், அதாவது ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும்.
ஆ, ஸ்பைன் கார்டு. ம்.
அதுதான் முரல் ஃபிஷ்ஷு.
இந்த மீன் மட்டும் அந்த மாதிரியாம்மா?
ஆமாம், இந்த மீனு குண்டி தான் இந்த கலர் இருக்கும். இது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் குழம்பும்.
இந்த மாதிரி எந்த மீன்ல நான் பார்த்ததே இல்லையே, இந்த மாதிரி நடுவில் இப்படிலாம்.
ஆமாம், ஒரு மாதிரி ப்ளூயிஷ் க்ரீனாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். நீ என்னதான் வாஷ் பண்ணாலும் அந்த கலர் போகாது, ஏன்னா அந்த மீனோட தன்மையே அப்படிதான். நல்ல சத பகுதியாக இருக்கும், முள்ளு கூட ரொம்ப கம்மி தான் இதுக்கு. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்பு வந்து நான் வந்து சென்னை ஸ்டைல் மாதிரி தான் வைக்க போகிறேன். அதாவது புளியெல்லாம் கரைச்சி கூட்டி வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மெத்தடில் தான் செய்ய போகிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கு எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆ.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக அந்த சீரக பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் நார்மல் சில்லி பவுடர், மஞ்சள் பொடியும் ஃபஸ்ட்டு போட்டுட்டேன் நான். சரியா?
ம், ஓகேம்மா.
பெப்பரு. இந்த ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். டீப் ஃப்ரை தான் பண்ணணும். ஏர் ஃப்ரையர் வச்சுருந்தீங்கன்னா ஏர் ஃப்ரையரில் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து நம்மளை ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. எல்லார் வீட்லேயும் தீபாவளி எப்படி போச்சு? இது தீபாவளிக்கு அப்புறமா செய்கிற ஃபஸ்ட்டு ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. அப்புறம் கொஞ்சமாக புளி ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஃப்ரைக்கு நம்ம புளி ஊற்றுவோமாம்மா?
ஆ தக்காளி தக்காளி போட்டு ஃப்ரை பண்ணுவேன்ல, மிக்சியில் அரைச்சி போடுவேன். அப்படி இல்லைன்னா புளி பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ம், ஓகே ஓகேம்மா.
நல்லா நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இப்போ நல்லா கோட் ஆகிடுச்சு பாரு.
ம்.
இப்போது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நான் புளி தண்ணி நல்லா ஒரு கோலி சைஸ் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த சைஸ் புளியை கரைச்சி பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன் வடிகட்டி.
ஆமாம். ம்.
இப்போ அதில் உப்பு இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு குழம்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். மஞ்சள்
நம்ம எல்லாம் அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே தனியாக போட்டுட்டு.
ஆமாம் தனியாக போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ குழம்பு மிளகாய் பொடி வந்து போட்டிருக்கேன் பாரு. இது வந்து வீட்லேயே அரைக்கிற குழம்பு மிளகா பொடி, நல்லா கலர் இருக்கும்.
ம். ஓகேம்மா.
இதில் நான் அரைக்கும் போதே காஷ்மீர் சில்லி பவுடரும் ஒரு சில்லி இருக்கு இல்லையா, அதையும் கொடுத்து அரைச்சிப்பேன் அரைக்கும் போது.
ஆமா. ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்து அரைக்கிற மாரியா?
ஆமாம், ரெண்டு மிளகா ரெண்டு மிளகாவும் சேர்த்து போட்டு அரைச்சி பாரு. கையிலே நல்லா அதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்படி கரைச்சிட்டோன்னு வச்சுக்கேன், நம்ம குழம்புல ஊற்றும் போது சீக்கிரமாக அந்த பச்சை வாசனை போயிடும். இது ஒரு ஸ்டைலு. இந்த ஸ்டைல் இந்த ஸ்டைலும் நல்லா தான் இருக்கும் குழம்பு.
உங்களுக்கு பர்சனலா எந்த ஸ்டைல்மா ரொம்ப புடிச்சது மீன் குழம்பு?
எனக்கு மீன் குழம்புனாலே அவ்வளோ இஷ்டம் இல்லை சொல்லப்போனால். ஏன்னா புளி மிளகா இதெல்லாமே அதிகமாக இருக்குல்ல இதில், அதனால எனக்கு அது அவ்வளோ இஷ்டம் இல்லை.
ம்.
சாப்பிடுவேன் அவ்வளோதான்.
அப்பாவுக்கு பிடிக்கும்னு செய்றீங்க.
எஸ், உங்கள் அப்பாவுக்கு தான் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும், மீன் பிடிக்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால உப்பும் போட்டுக்கிட்டேன். சரியா? போட்டுட்டு இதை இதில் வந்து தக்காளி பேஸ்ட் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா தக்காளி முழுசாக இருந்தால் நாலு தக்காளி, இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன் பேஸ்ட்டாக.
எத்தன தக்காளி மேம்?
ஏன்னா தக்காளி ரொம்ப தேல் தோல் வந்து கனமாக இருக்கா, அதனால் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன் இதில்.
ம். அது நார்மலா நம்ம சேர்க்கறதுக்கும், அரைச்சிட்டு சேர்க்கறதுக்கும் டேஸ்ட் மாறும் தானே?
கண்டிப்பாக மாறும். அப்படியே கையில் ப முழு தக்காளியை கையில் பசைஞ்சிட்டு செஞ்சேன்னு வச்சுக்கேன், அந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ அடுப்பில் மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடுகு கடுகு போட்டுட்டு வெந்தயம், சீரகம், அரிசி, கொஞ்சம் கரு கருவேப்பிலை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்பேன்.
ஆமா. அது எப்பவுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
ஆமாம், ஜீரா மேத்தின்னு சொல்லுவாங்க பெங்களூரில்.
ம்.
இப்போ பாருங்கள், இதை போட்டோம், கடுகு போட்டு இது போட்டாச்சுன்னா
சீரகம் போட்டாச்சு.
போட்டாச்சு. நல்லா விட விதை இப்போ போடுறோம் பார்த்தியா, இதுதான் அது சீரா மேத்தின்னு சொல்லுவாங்க அதை. அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அந்த போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ம்.
அது வெயிலே இல்லை, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கிளைமேட் பார்க்கும்போதே அருமையாக இருக்குது.
வெயில் இருக்கு. ஆனா வந்து வெயில் இல்ல.
ஒரு நாலஞ்சு பூண்டு போட்டுட்டேன். பூண்டு நல்லா செவந்து கலர் சேஞ்ச் ஆகணும், ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலர் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தை போடணும் நெக்ஸ்ட்டு.
ம். ஓகேம்மா.
வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் பாருங்க நல்லா பொடிசாக நறுக்கிறேன்.
சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் நல்லா.
ம்.
அதுவும் கலர் சேஞ்ச் ஆகணும்.
ஓகே.
சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், மீதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பேஸ்ட்டு, அதுவும் அதில் போட்டுடலாம்.
ம்.
யாரெல்லாம் இந்த முரல் ஃபிஷ்ஷை வந்து அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ராமேஸ்வரம் சைடில் இருக்க என் சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க.
அவங்கெல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வீட்டில் உங்கள் வீட்டில் செய்கிறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இதுக்கு மசிஞ்சு வரணும் நல்லா.
நம்ம தக்காளி வந்து பேஸ்ட்டாவும் சேர்த்துட்டோம், இப்படியும் சேர்க்குறோமாம்மா?
ஆமாம், அப்போ தான் அப்போ தான் அந்த தக்காளியோட புளிப்பு வரணும்ல.
ம்.
மீன் குழம்புல கொஞ்சம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக தெரியும் போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
Okay, okay.
நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டாச்சு. அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டாச்சு. நார்மல் சில்லியும் போட்டிருக்கேன். அதுலேயும் போட்டிருக்கோம். குழம்பு மிளகால வந்து நம்மளுக்கு காரம் இருக்காது இல்லையா, அதனால் இதில் போட்டிருக்கேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் தனியா பொடி போட்டிருக்கேன் திக்னஸ் கொடுக்கறதுக்கு.
Okay, okay. ம்.
இந்த மாதிரி தனியாக நம்ம மிளகா பொடியும் தனியா பொடி போடும்போது குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்கும்.
ம்.
இப்போ நல்லா அதை வந்து மசிஞ்சிடணும். அது தீயக்கூடாது. பொடிங்க நம்ம போட்ட உடனே தீய தீய தீஞ்சிடும். அது தீயாமல் இருக்கிறதுக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சிருந்தோம் இல்லையா புளியும் மிளகா பொடி இதெல்லாம், அதெல்லாம் எடுத்து அதிலே போட்டுருவோம்.
ம்.
நல்லா போட்டுட்டு
வாவ்! நல்லா வாசனையா இருக்குமா இப்பவே.
வாசனையாகவும் இருக்கும், எம்மியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வரணும் இந்த குழம்பு. ஒன்று போல் நல்லா நம்ம நம்ம போட்ட பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடணும். கொஞ்சம் அந்த புளி போ கரைச்சி வச்ச அந்த மண் சட்டியில் தண்ணி ஊற்றி அதையும் போட்டிருக்கேன்.
ம். ஓகேம்மா.
போட்டு இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். சரியா?
ஓகே. அம்மா உங்களுக்கு மீனே அந்த அளவுக்கு பிடிக்காதுல்ல. ஆனா உங்களுக்கு நார்மலா புடிச்ச மீன் அப்படின்னா எந்த மீன்மா நீங்க சொல்லுவீங்க?
எனக்கு வந்து நெத்திலி மீன் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏ எனக்கும்.
நெத்
நெத்திலி மீனு, நெத்திலி கருவாடு.
ஆ நெத்திலி மீன் வந்து குழம்புலையும் நல்லாயிருக்கும், ஃப்ரை சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கிரிசன்ட் ஹோட்டல் இருக்குல்ல, அதில் வந்து அந்த நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தாரு அப்பா.
ஆமா. ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுமா அது. அவ்வளோ மேலே மொறுமொறுன்னு இருந்தது. இப்போ முரல் ஃபிஷ் நம்ம ஃப்ரை பண்ணுறோம் பாரு, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபிங்கர்ஸ் ஃபிஷ் மாதிரி செய்யலாம். இதை முள்ளே இருக்காது இந்த முரல் மீனில்.
ஆமா. நம்ம ஒரு வீடியோ கூட ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம்ல, அப்போலோ ஃபிஷ்ன்ட்டு ஒரு ரெசிபி.
ஆமாம், அதுக்கும் நம்ம இந்த முரல் ஃபிஷ் தான் செஞ்சோம். அது சூப்பராக கொதிக்குது பாரு, தக தக தகன்ட்டு
ம்.
நல்லா கரைச்சி இதுக்கு வந்து பாரு அந்த கரண்டிக்கு பின்னாடி வந்து நம்ம குழம்ப டீப் பண்ணி எடுக்கும்போது அந்த ஒரு லேயர் மாதிரி நல்லா அப்படியே கோட்டிங் மாதிரி இருக்கணும்.
ஃபார்ம் ஆகி இருக்கணும். ம்.
அதுதான் அந்த மாதிரி கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா குழம்பு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மீனும் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு.
ம்.
இதையும் எடுத்து வச்சிடலாம்.
ம்.
என் ஜூனியர்ஸ்க்கெல்லாம் வந்து தலை தீபாவளி கொண்டாடி இருக்காங்க. அவங்கெல்லாம் தலை தீபாவளியில் என்னென்ன பண்ணீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன, ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு, ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. செகண்ட் குட் ரவுண்டும் போயிட்டுருக்கு ஃபிஷ் ஃப்ரை. அப்புறம் சொல்லுமா.
யாருமே வந்து இந்த மாரி எண்ணெய கிட்ட கிட்ட வச்சு அந்த மாரிலாம் போடாதீங்க. பார்த்து கேர்ஃபுல்லா போடுங்க.
அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சிச்சா அது அதுலேயும் மீனை எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன் நான்.
ம்.
போட்டு
இதுல குழம்புக்கு தனியா மீனு செலக்ட் பண்றது, ஃப்ரைக்கு தனியா செலக்ட் பண்றதெல்லாம் இல்ல. சும்மா நீங்க ரேண்டமா எடுத்து போடுறீங்களா?
அப்படிலாம் இல்லை, ஃப்ரைக்கு வந்து நல்லா கொஞ்சம் சதை இருக்கிற மாதிரி எடுத்து போடுறேன்.
ம்.
குழம்புக்கு வந்து கொஞ்சம் முள்ளோடு எடுத்து போடும்போது அந்த முள்ளில் இருக்க அந்த டேஸ்ட் இருக்குல்ல.
ஐயோ! இந்த மீன்ல ரொம்ப முள்ளு இருக்கும்லம்மா?
குழம்பு இல்லடி, ஒரே நீட்டு மு ஸ்பைன் ஒண்டி தான் இருக்கும், சைடு முள்ளெல்லாம் இருக்காது இதில்.
ம்.
அதனால தான் அந்த அப்போலோ ஃபிஷ்ஷும் அதில் செஞ்சேன் நான்.
அப்படியா? ஓகே, ஓகேம்மா.
ம் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஏன்னா
நம்ம நெறைய மீன் சாப்பிடுறனால எந்த மீன் எது தெரியல.
இப்போ இது பாரு, இந்த மீன் போட்ட உடனே நம்ம கரண்டியெல்லாம் போட்டு கிளறக்கூடாது. நல்லா ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு இப்படி ஆட்டினாலே மீன் நல்லா சமமாக வந்துடும். அப்புறம் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொத்தமல்லி, நல்லா ஹேண்ட் ஃபுல் ஆஃப் கொத்தமல்லின்னுவாங்க இல்லையா, அப்படி போட்டு இறக்கணுன்னா ஸ்மெல் பார்த்தியா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி மீன் குழம்புனால என்ன சொல்லியிருக்கேன் நான் உனக்கு?
பெருங்காயம் பவுடர் போட்டுறணும்.
எஸ், உங்கள் பாட்டி செய்கிற வேலை அது, அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
போட்டுட்டு பார், மீன் நல்லா வெந்துச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோ.
ம்.
அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த சதால இருக்குல்ல, சதை பகுதியெல்லாம் அப்படியே ஃப்ளஃபியாக வந்துடும். வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா, இது வந்து முரல் ஃபிஷ்ல தான் செய்யணுமா? இல்ல வேற ஃபிஷ்லயும் இதே மாதிரி செய்யலாமா?
வேறு ஃபிஷ்லும் செய்யலாம். நம்ம அந்த தேங்காய் பாறை அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை முள் கம்மியாக இருக்க மீனில் செய்யலாம். நம்மளுடைய
இப்போ வந்து ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெஷ் ஃபிங்கர் ஃபிங்கர் ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் முரல் ஃபிஷ்ஷு. இப்படி இருக்குது பாரு, எவ்வளோ நீளமாக இருக்குது பாரு.
இவ்வளோ நீட்டான ஃபிஷ் தான் நம்ம இப்போ சாப்பிட போறோம். Thanks for வாட்சிங். பாய்.